ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம மட்டன் குழம்பு வைக்க போகிறோம். மட்டன் கொஞ்சம் தண்ணியாக குழம்பு வைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
இந்த பாருங்க, அரை கிலோ மட்டன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ இதை நல்லா கழுவிட்டு வந்துடலாம் சுத்தமாக. பாருங்க, கறியை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்து வச்சிட்டேன். இப்போ அதில் ஒன்று நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்தது அது கூட தண்ணி கொஞ்சோண்டு சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். பாருங்க, தண்ணி கொஞ்சம் தான் சேர்த்துருக்குறேன். இப்போ அதை நல்லா மூடி போட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வர வரைக்கும் வேக வச்சுக்கலாம். இது வந்து மட்டன் குழம்புக்கு கொஞ்சம் எடுத்து வச்சா நம்ம மட்டன் குழம்பு வைக்க போகிறோம். பாருங்க, மட்டன் குழம்புக்கு தேவையான வெங்காயம் தக்காளியும் கண் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம குழம்பு தாளிச்சு இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பெருஞ்சீரகம் எல்லாம் வச்சுருக்கேன். அதை தாளிச்சிக்கலாம். அடுத்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது நல்லா வதங்கட்டும். பாருங்க, நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து இதில் நம்ம ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துப்போம். அது சேர்த்து நல்லா கிண்டி விடுவோம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிண்டி விடலாம். இப்போ அது கூட நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். பாருங்க, வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம மட்டன் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம வந்து வேக வச்சு தண்ணியோட இருக்கு, அதை சேர்த்துக்கலாம். இதில் வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சோண்டு கறி மசாலா சேர்த்துப்போம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கிண்டி விட்டுப்போம். நான் குழம்பு கொஞ்சம் தண்ணியாக தான் வைக்க போகிறேன். அதனால் தேவை அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்க, குழம்புக்கு தேவையான அளவு நான் இப்போ தண்ணி சேர்த்துட்டேன். இப்போ இது நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும் ஒரு பத்து நிமிஷம். உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. வந்து நம்ம குழம்பு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுவோம். இப்போ பாருங்க, குழம்பு நல்லா இப்போ கொதிக்குது. அதில் ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம் நம்ம. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் குழம்பு நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, குழம்பு நல்லா எண்ணெய் திரிஞ்சு வந்து கறி குழம்பு எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம மேலே கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். சுவையான ஆட்டுக்கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சுருக்கேன் இன்றைக்கி. அதனால்.
நான் இன்றைக்கி செஞ்ச மாரியே நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். என் வீடியோ பிடிச்சிருந்தா என் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.